கைஸ், எல்லாருமே நம்ம வந்து அவங்கவுங்க பிளேஸில் தான் இருக்காங்க. எல்லாருமே வந்து சில பேர் வந்து ரொம்ப முடியாதவங்க, ரொம்ப வந்து வசதி இல்லாதவங்க, ரிச்சாக பீப்புள் இல்லாதவங்க வந்து வாடகை வீட்லேயும் இது பண்ணுறாங்க. ஸோ அவங்க வாங்குற சேலரிஸ் எல்லாமே வந்து மோஸ்ட்டாக வந்து ரெண்ட் பே பண்ணுறதுக்கும், இஎம்ஐ பே பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி வந்து போயிட்டு தான் இருக்குது. எக்ஸ்பென்சஸ் வந்து அவ்வளோ ஜாஸ்தி ஆகுது டெய்லி லைஃப்பில். இப்போ வந்து நார்மலாக ஹோல்சேல் மார்க்கெட்டில் போகணும் போகிறதுக்கும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போகிறதுக்கும் எவ்வளவோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து நார்மலாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனால் ஃபர்ஸ்ட் ஷோர் வந்து நமக்கு வந்து டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ரொம்பவே காஸ்ட் காஸ்ட் வந்து ஜாஸ்தியாகும். இதுவே ஹோல்சேல் மார்க்கெட் போனால் ஹோல்சேல் மார்க்கெட் போய் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரியெல்லாம் வாங்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட் வந்து கம்மியாகும். இந்த மூலமாக வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணலாம். நம்ம லைஃப்பில் வந்து சேவிங்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் சே எல்லாருமே வந்து நம்ம இன்றைக்கி இருக்கிற லைஃப்பை, இன்றைக்கி இருக்கிற ப்ரெசன்ட் மூமெண்ட்டை வந்து லிவிங் ப்ரெசன்ட் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இதை இதை நாளைக்கு வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இது இது பண்ணுவாங்க. அப்போ எந்த சுச்சுவேஷன்லையும் வந்து லைஃப் வந்து இருக்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் நம்ம ஏர்ன் பண்ணுற மணிலேருந்து கொஞ்சமாக சேவிங்ஸ் பண்ணிட்டா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.